அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கடையில் மற்றவங்க கிட்ட சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டா அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறைய பேர் ஆஹா தொட்டு நாக்களை வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லையா அந்த ஊறுகாயை தொட்டு நாக்குல வச்சவொன்ன கொஞ்சம் மரியாதையா பேசுடா மானம் கெட்டவன் ஒரு ஊறுகாய் கூட வாங்க வக்கல்லாம எதுக்கு வாங்கி சப்புக்கு போறான் அம்மா எதுக்காங்க நான் பெண்ணை அடிச்சீங்க ஏன்டா ரொம்ப ஓவரா போற அவன சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது டேய் அந்த ஊறுகாய தொட்டு நாக்குல வச்சது நான் தான்ட என்னது அது நீங்களா என்னன நீங்க முதல்ல சொல்ல வேண்டியது தானே டேய் நீங்களா இந்த அளவுக்கு கழுவி ஊற்றுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலடா என்னால்யே தாங்க முடியல அதான் பிரேக் போட்டேன் இத நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கலனே ஆமாம் என்னன்னு நடந்தது ஏண்டா அவன்தான் விளக்கமாக சொல்லிருப்பானே அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குற அவரே ஊர்கா மேட்டரை மட்டும் தானே சொன்னார் ஆஹா பாதியை மறைச்சிருக்கான் ஐயா ஏண்டா அவன் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதை மட்டும் சொல்லியிருக்கானே நான் கஷ்டப்பட்டு குஸ்காவாக காஞ்சி வாங்கின கட்டிங்க நான் தொட்டு நாக்கில் வச்ச அந்த ஊறுகாய்க்கு பதிலாக எடுத்து மடக்குன்னு குடிச்சிட்டான்டா அதை சொன்னானாடா அதை எங்கக்கிட்ட சொல்லலண்ணே கட்டிங்க குடித்தது மட்டும் இல்லாமல் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு போயிருக்கான் ஆசையோடு சரக்கடிக்க போன எனக்கு கடைசியில் தொட்டு நாக்கில் வச்ச ஊர்கா மிச்சம் அண்ணே ஊருக்குள்ளே குடிகாரங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாம் தீக்கணும்னு இப்போதான் சொன்னீங்க அதுக்குள்ள உங்க மேலேயே ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே அவன் நான் யாருன்னு தெரியாம இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான் வரட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் என்ன சொல்லிட்டு போனா சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானே ஆஹா அப்போ இப்போ ரிட்டன் இங்கே வருவான் வரட்டும் அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும் ஆஹா சங்கத்துக்கு வந்துட்டாயா நாம் திரும்பி நின்றுக்குவோம் எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் முன்னால் நான் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனேன் நாரப்பையன் கட்டிங்கை எடுத்து குடிச்சிட்டு கம்ப்ளைண்ட் வேற கொடுக்குறிய நீ உங்கள் தலைவர் வந்துட்டாரா ஏய் மிஸ்டர் நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பற்றி இப்பதான் கேள்விப்பட்டேன் என்ன நீயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கியா என்னது கம்ப்ளைண்ட் கொடுக்கவா இந்த நாக்கமுக்க முக்க குடிகார சங்கத்துக்கு தலைவனே நான் தான் அப்புறம் திரும்பி நின்றுக்கிட்டு இருக்க உன்னை உளவு பார்க்கத்தான் திரும்பி நின்றுட்டு இருந்தேன் நீ என்ன பெரிய உளவுத்துறை டிபார்ட்மெண்ட்டா திரும்பி நின்று என்ன உழவு பார்க்கறதுக்கு ஏய் மிஸ்டர் வந்த விஷயம் என்னன்னு சொல்லு அண்ணே அதான் அவர் என்ன சொன்னார்ன்றது நீங்கள் வந்ததுமே நாங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டோமேனே அப்புறம் இருக்குது திருப்பி அவர்கிட்ட கேட்குறீங்க ஆஹா நம்ம ஆளுங்களே நம்மளை போட்டு கொடுக்குறாய்ங்களா ஏண்டா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டிய நீ தலைவனா நான் தலைவனா தம்பி நீங்கள் கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்க அறிவு இருக்கா உனக்கு எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட்டை சொல்கிறது தொட்டுக்கவான்னு கேட்டு தொட்டு நாக்கில் வச்ச நீ தலைவனாக இருக்கவே லாய்க் இல்லை ஆஹா கம்ப்ளைண்ட்டை என்னான்னு கேட்காமையே இருந்திருக்கலாம் ஏய் மிஸ்டர் எதை எதோடு முடிச்சு போடுற ஆ எனக்கு இந்த பேர் பிடிக்கவே இல்லை ஹலோ எல்லாருக்கும் பிடிச்சி தான் இந்த பேரை வச்சுருக்கோம் ஆமாம் அது என்ன நாக்கு மூக்க குடிக்கார சங்கம் ஹலோ மிஸ்டர் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தியா இல்லை என்ன பேட்டி எடுக்க வந்தியா நீ குடிக்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை போனால் போகுதுன்னு விடுற இல்லைன்னா என்ன கூட்டிகிட்டு போய் ஒரு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் வாங்கி கொடுப்பியா என்ன ஆஹா ஏற்கனவே கட்டிங்க பறி கொடுத்துட்ருக்கோம் இதில் இவனுக்கு ஆஃபும் சிக்கன் ஃப்ரையும் ஆ ஹலோ நீ கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்கிறேன் கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும் புரியுதா ஆமாம் ஊறுகாயை தொட்டா எங்கே வைக்கிறோம் ஏன் வச்ச உனக்கு தெரியாதா சொல்கிறதுக்குள்ளே ஏன் மிஸ்டர் அவசரப்படுற நக்கில் தானே வைக்கிறோம் அத்தான் நாக்கை அப்புறம் குடிக்கையில் எதை பிடிக்கிறோம் நான் எதையும் பிடிக்கிறதில்ல ஆஹா மறுபடியும் அவசரப்படுறானே ஐயா இங்கே மிஸ்டர் குடிக்கிறப்போ மூக்கை பிடிக்கிறோம் அதனால் நாக்கு மூக்கு இது ரெண்டும் தான் குடிக்க ரொம்ப அவசியம் அதனால தான் நாக்கு மூக்கு குடிகார சங்கம்னு வச்சுருக்கோம் ஆ அர்ரா நாக்கு முக்க அர்ரா அற்ரா நாக்கு முக்கை அர்ரா அர்ரா நாக்கு முக்க ஏ அர்ரா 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 நாக்கு மூக்கு போதுமா அடிக்கிறதுக்கும் நாக்க மூக்குக்கும் எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சிக்கிட்டியா யார்கிட்ட தலைவன்கிட்டையே கேள்வி கேட்குறியா யாரோ எதையோ நினச்சி பாட்டு போட்டால் நீ அந்த பாட்டை உன் சங்கத்துக்கு சாதகமாக்கிக்கிட்டியா சரி அதெல்லாம் போகட்டும் என்னோடய ஊர்க மேற்று என்னாச்சு ஏய் மிஸ்டர் உன்னோட ஊறுகாயை தொட்டதுக்கு தான் என்னோடய கட்டிங்கை எடுத்து வளக் மடக்குன்னு குடிச்சியேயா நான் கட்டிங்க குடிக்க போகிறேன்னு உண்மையை சொல்லிட்டு குடித்தேன் ஆனால் நீ தொட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தொட்டு நாக்கில் வச்ச புரியுதா ஆஹா பயன்ட்ட பிடிச்சிட்டான ஐயா ஒருவேளை தொட்டு நாக்கில் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கணுமோ அப்படி சொல்லியிருந்த இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது கட்டிங்கும் நம்மளை விட்டு போயிருக்காது என் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லலைன்னா நான் கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும் அது கோர்ட்டுக்கா எப்பா இத்தினுண்டு ஊறுகாய் தொட்டதுக்கு கோர்ட்டுக்கு போவேன் எப்பா நீதி கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும் புரியுதா எப்பா செலவு ரொம்ப ஆகுமே செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல இதை ஒரு கை பார்க்காம விடமாட்டேன் என்னது எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவியா ஆமாம் செலவு பண்ணிட்டு மொத்தமாக பில்லை போட்டு உன்கிட்ட வாங்கிடுவேன் ஆஹா நம்ம காசுலேயே கோர்ட்டுக்கு போக பார்க்குறானையா நாம ஊறுகாய தொட்ட பிரச்சனை உலகத்துக்கே தெரிஞ்சிடும் போல இருக்குது பேசாம இவங்ககிட்டயே சரண்டராயிட வேண்டியதுதான் எதுக்குப்பா கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நீயே ஒரு தீர்ப்ப சொல்லீங்க என்னது தீர்ப்பை சொல்ல சொன்னால் ரொம்ப யோசிக்கிறான் ஆஹா எக்கச்சக்கமாக யோசிச்சு ஏடா கூடமா தீர்ப்பு சொல்லிடுவானோ கடவுளே தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரணும் தீர்ப்பை தள்ளி போடுறேன் கூடிய சீக்கிரமே மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திப்போம் வரட்டுமா ஆஹா ஊர்க பிரச்சனைய ஊற வச்சுட்டு போயிட்டானே ஐயா